ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டிக் ஸ்டைலில் சூப்பரான ஃபினிஷிங்கில் ஒரு ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதா நான் சொல்லித்தர போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ அன்றைக்கி வந்து நான் கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன், அது என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இது வந்து stitching வீடியோ. அன்றைக்கி வந்து நம்ம நெக்கு கட் பண்ணாமல் எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு, அதாவது நம்ம சாதாரணமாக அடித்து திருப்புறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நான் இப்போ அடித்து திருப்புறேன். அடிச்சுட்டு அதை வந்து திருப்பி ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டிச்சு போட்டிங்கன்னா போதும் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம வந்து பைப்பிங், நான் வந்து நீங்கள் லேஸோ பைப்பிங் எது வேணால் கொடுக்கலாம். நான் வந்து பைப்பிங் கொடுக்குறத ஐடியா பண்ணினால ஒரு ஸ்டிச்சு மட்டும் போட்டு எடுத்துகிட்டு சுற்றி வர ஒரு ஸ்டிச்சு போட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஒரு தையல் வந்து இது நம்ம நார்மலாக போடுற தையல் தான். பொட்டிக்கும் நமக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அவங்க டெக்னிக்கலாக வேலை செய்வாங்க, நம்ம நார்மலாக வேலை செய்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். வாங்க அது இன்றைக்கி எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம அடித்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் 3 இன்ச்சில் கிளாத் எடுத்துக்கிறேன். 3 இன்ச்சு கிளாத் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்து ரெண்டாக மடித்து நான் அடிச்சுக்கிறேன். ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ பேக் பார்ட்டு மேலே வச்சு அந்த ஹாஃப் இன்ச்சு கீழே வந்து எக்ஸ்ட்ரா விட்ருப்பேன் ஸ்டிச்சிங்க்காக. அந்த ஹாஃப் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி நம்ம இப்போ 3 இன்ச்சு கிளாத் கட் பண்ணோம் இல்லைங்களா, அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து அந்த கீழே 1.5 இன்ச்சு கொடுத்து அப்படியே மடித்து அடிப்பாங்க. அது வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா வராது. நீங்கள் இந்த மாதிரி கிளாத் கொடுத்து கட் பண்ணி அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வரும். பொட்டிக்கு இப்படி தான் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த சின்ன சின்ன ட்ரிப்ஸ் அண்ட் டிக்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாட் பிடிக்கிற மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 பாயிண்ட் மார்க் பண்ணுறதுனால என்ன பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டர் டாட் வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு டாட் பிடிச்சிட்டேன். இதோட ஹைட் வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி மடித்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி டாட் பிடிக்கிறது. இப்போ வந்து பேக் பார்ட்டோட வேலை முடிஞ்சுது. அடுத்து ஃப்ரண்ட்டுக்கு போயிடலாம். ஃப்ரண்ட்டும் நான் அடித்து திருப்பியிருக்கிறேன். நெக்கு வந்து ஃப்ரண்ட்டும் அடித்து திருப்பிட்டு சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே கட்டிங் வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் stitching மட்டும் சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் அடித்து திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 3 இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3, சென்ட்ரலில் 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி அதுலேருந்து ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி அந்த 3 இன்ச்சு வந்து கரெக்டாக வர மாதிரி மடித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது சென்டர் டாட் வந்து 2.5 இன்ச்சில் வந்து எடுத்துக்கோங்க. 2 டபுள் ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிங்கனாவே உங்களுக்கு தேர்டு டாட் வந்துடும். அதாவது அந்த 2 டாட்டையும் சேர்த்தி பிடிச்சிங்கனாவே மூணாவது டாட் அதுவே வந்துடும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கப் சைஸ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், எனக்கு கஃப் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கஃப் டாட் பிடிக்கிறதுல எந்த சந்தேகமுமே இருக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது வந்து இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டையும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதுவும் அதே மாதிரி தான் 3 இன்ச்சு 3 இன்ச்சு சென்டரில் 1.5 இன்ச்சில் ஒரு சென்டர் நாச்சு போட்டு அதை வந்து 2.5 இன்ச்சு ஹைட்டில் அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நானும் 3 டாட்டுமே பிடிச்சிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டாட்டில் இருக்கிற சீக்ரெட்டு. ஓகேங்களா? அதை எடுத்து இப்போ பேக் கூட ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி 1/2 இன்ச்சு விட்டுருக்கிறேன் ஷோல்டருக்காக. அந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. மேலே ஒரு ஸ்டாப்பில் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க, பிசுறுக்காக தெரியாமல் இருக்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நான் பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மடித்து போட்டு மிடில் பாட் கீழே சென்டரில் 3 எவ்வளோ இருக்குது வந்து சென்டரில் 2.5 இன்ச்சு, அதுக்கு சென்டரில் 2, சைடில் வந்து 3 இன்ச்சு இருக்குது. நான் வந்து அது கூட 2 இன்ச்சு ஆட் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு ஆட் பண்ணி 4 பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் ரெண்டாக மடித்து போட்டு நான் 2 இன்ச்சு ஆட் பண்ணி 4 பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு எது வந்து ஃப்ரண்ட் வருது அப்படிங்கிறக்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது பட்டியோட ஃப்ரண்ட்டுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். 4 கட் பண்ணதில் 2ல் மட்டும் நம்ம மெயின் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் வந்து மார்க் பண்ணுறது, ஒரே சைடாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 பட்டி லெஃப்ட் ரைட் 2 பட்டியுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்து ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் 4 எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ப்ளவுஸில் வந்து அந்த சென்டரில் இருக்கிற பீஸை வந்து நிறைய பேர் மடித்து விட்டு அடிப்பாங்க. நான் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். அது வந்து நமக்கு நெசசரி இல்லை, அதனால் ஓகேங்களா. இப்போ வந்து மெயின் கிளாத்தை மேலே வச்சு லைனிங் கிளாத்தை கீழே வச்சு இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி வந்து பிசுறு இல்லாமல் உள்ளே போயிடும். உங்களுக்கு ஓவர்லாக் போடுற வேலை மிச்சம். ஓகேங்களா? இது வந்து இது பட்டியில் இருக்குது. நான் வந்து பேக்கில் இருக்கிற சீக்ரெட்டும் சொல்லிட்டேன், ஃப்ரண்ட்டில் இருக்கிற சீக்ரெட்டும் சொல்லிட்டேன், இப்போ பட்டியில் இருக்கிற சீக்ரெட்டும் சொல்லிட்டேன். அப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் மேலே பேக் எடுத்து போட்டு ஒரு மார்க் பண்ணி அது அளவுக்கு அப்படியே எடுத்து மடித்து அடிச்சுக்கோங்க. அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் பிடிச்சி பாருங்கள், அப் அண்ட் டவுன் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு இங்கேயே தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் அப் அண்ட் டவுனே வரவே மேக்ஸிமம் இல்லை, அப் அண்ட் டவுனே வராது. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வராது, பட்டி பிசுறும் இல்லாமல் நீங்கள் அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இன்னொரு பட்டியும் நான் அதே மாதிரி அடிச்சுட்டு கீழே ஒன்று மேலே ஒன்று வச்சு அடிச்சுட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டு நான் எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இப்போ வந்து நான் இந்த மாதிரி மேலே கரெக்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் அந்த எக்ஸ்ட்ரா. அப்புறம் வந்து அதையும் மட்டும் மடித்து அடிச்சுக்கோங்க. அடுத்து ஒன் சைடு அடிச்சிட்டிங்கன்னா இன்னொரு சைடு வந்து பார்த்துக்கோங்க, ரெண்டும் ஒரே அளவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஊக்குப்பட்டி வீப்பட்டி அடிக்கும்போது ஒரே மாதிரி இருந்தால் தான் இப்போ நான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு சைடும் நான் அடித்தாச்சு. அடிச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சி பார்த்துக்கோங்க, ஊக்குப்பட்டி வீஸ்பட்டி சைடுமே அடுத்தது சைடுலேயுமே அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் நீங்கள் செக்கிங் பாயிண்ட் வைக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கடுத்து நான் சாரீ கலரில் ஒரு பைப்பிங் கிளாத் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒன் சைடு மடித்து அடிச்சுட்டு ஒன் சைடு வந்து இந்த மாதிரி அடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பைப்பிங் வந்து ரொம்ப சன்னமாக நீங்கள் எட்ஜிலேயே கொடுத்துட்டு வாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சு நீங்கள் பைப்பிங் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும், பார்க்கறக்கும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் வந்து இந்த பைப்பிங்கில் இது ஒரு டிப்ஸு, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஷோல்ட்ரு மடித்து அடிக்கிற இடம் வந்து நமக்கு பேக் சைடு தான் வர்ற மாதிரி வரணும். நீங்கள் ஃப்ரண்ட்டில் மடித்து அடிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க இந்த இடத்துல. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை வச்சு எடுத்து விட்டு நல்லா எவ்வளோ சன்னமாக உங்களால் பைப்பிங் வந்து அடிக்க முடியுமோ அவ்வளோ சன்னமாக பைப்பிங் அடிச்சுக்கோங்க. அந்த நெக்கு ரவுண்டு கட்டையெல்லாம் வந்து பார்த்து மெதுவாக நிறுத்தி நிதானமாக அடிங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். ஒரே மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி அடிச்சுட்டு வாங்க. அப்போ தான் பார்க்கறக்கும் நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எட்ஜில் வரும்போது அதை அப்படியே மடித்து விட்டு ரெண்டாக திருப்பி அடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஸ்டிச்சு போட்டாச்சு. இன்னொரு ஸ்டிச்சு போடும்போது நம்ம பின்னாடி இருக்கிற கிளாத் பிசுறு பிசுறு ஒவ்வொன்றா பிசுறு பிசுறாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வளைவு கட்டையெல்லாம் கொஞ்சம் திரும்பாமல் இருக்குது. அந்த இடத்துல சின்ன சின்ன சிஸ்ஸர் கட் போட்டு அதை அப்படியே மடித்து கொடுத்து நீங்கள் மறுபடியும் அதை ஒரு ஸ்டிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிசுறும் தெரியாது. ஏற்கனவே நம்ம மடித்து அடிச்சிருக்கோம், இருந்தாலும் இந்த மாதிரி அடிக்கும்போது சின்னதாக வரும், நமக்கு பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது முடிஞ்சுது. அடுத்தது ஊக்குப்பட்டி வீப்பட்டி எடுத்துக்கலாம். நம்ம லைனிங் பீஸில் வந்து நெக் கட் பண்ணும்போது வர்ற இடத்துல இருக்கிற பீஸை தான் வந்து நான் ஊக்குப்பட்டி வீப்பட்டிக்கு எடுத்துக்குவேன். அதில் வந்து லெஃப்ட்டுன்னா மேலே, ரைட்டுன்னா கீழே. இதை வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இது ஒரு ஃபார்முலா மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீப்பட்டி ஐப்பட்டி வந்து மாறவே மாறாது. ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கோங்க. அப்படி பார்த்திங்கன்னா நீட்டாக வந்திருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? நேராக வர மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இல்லை ரைட் சைடு இருக்கிறது வந்து உள்ளே வச்சு அடிக்கணும். அதாவது லெஃப்ட் சைடில் மேலே வச்சு அடிக்கணும், ரைட் சைடில் உள்ளே வச்சு அடிக்கணும். இந்த மாதிரி அடிச்சிட்டிங்களா? அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு உள்ளதுல அதில் வந்து எட்ஜில் ஸ்டிச்சு போடணும். இதில் வந்து 1/4 இன்ச்சு கேப்பில் ஸ்டிச் போடணும். ஏன்னா இதில் நம்ம வி அடிக்கும்போது அந்த வி வந்து கரெக்டாக அந்த ஊக்கு மாட்டுறதுக்காக இப்போ நான் சொல்கிறேன். இப்போ வந்து வி பட்டி 5 வி அடிக்கிறேன் நான். உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் நீங்கள் 6 வி கூட அடிச்சுக்கலாம். ஓகேங்களா?
இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் ஒரே வீடியோவில் ஃபுல்லாக stitching கவர் பண்ணுறதுக்காக நான் கவர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து பர்ஃபெக்டாக டெய்லராக சூப்பரான டிப்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு சூப்பர் டெய்லர் ஆயிடலாம். அடுத்தது வந்து இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் முடிஞ்சது. இப்போ நம்ம ஸ்லீவ் பார்ட்டுக்கு போயிடலாம். ஸ்லீவ் லெஃப்ட் ரைட் எடுத்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் ரைட் எடுத்து வச்சுட்டு நான் வந்து இப்போ மெயின் கிளாத் எடுத்து ஆஃப் இன்ச்சு வந்து 1 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். ஆஃப் இன்ச்சு கீழேயும் ஆஃப் இன்ச்சு மேலேயும் அந்த ஆஃப் இன்ச்சில் வந்து நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஸ்டிச் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதை வந்து நான் ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு அதை வந்து நான் மெயின் கிளாத்தில் தான் ஸ்டிச் போடணும். தப்பி தவறி கூட நீங்கள் லைனிங் கிளாத்தில் ஸ்டிச்சு போட்டுறக்கூடாது. மெயின் கிளாத்தில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டிச்சு வந்து கீழே தெரியாது. ஒரே ஒரு ஸ்டிச், இந்த ஸ்டிச்சு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏற்கனவே எக்ஸ்ட்ரா இருக்க ஸ்டிச் வந்து தெரியாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்க வேண்டியதான். எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டர் நாச்சு முக்கியமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது நமக்கு சென்டர் நாச்சு இருக்கும். இந்த ஸ்லீவில் வந்து சின்னதாக ஒரு நான் டிசைன் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இதில் ஏற்கனவே வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால அது எப்படின்னு இதில் சொல்ல முடியல. அது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த டிசைனுமே வந்து ரொம்ப சூப்பராக, அதாவது ஒரு காட்டன் சேரீ தான். இந்த காட்டன் சாரீக்கு சிம்பிளாக ஸ்லீவ் நெக்கு வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்லீவுக்கு மட்டும் டிசைன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். அதுதான், அதனால தான் அப்புறம் வந்து கைக்கு கீழே பைப்பிங் கொடுத்துருக்கேன் நான். இவ்வளோதான் இதோட டிசைனு. ரொம்ப நீட்டாக சூப்பராக ஃபினிஷிங் அழகாக வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு ரெண்டாவது போடுற தையல் வந்து ஃபஸ்ட்டு போடுற தையல் மேலேயே தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நிறைய தையல் கசகசன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக இது ஒரு டிப்ஸு. அடுத்தது நான் இந்த என்கிட்ட வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லாதனால எட்ஜில் ஒரு ஸ்டிச்சு போட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறையெல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருந்தால் நீங்கள் ஓவர்லாக்லேயே ஒரே ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஒன் சைடு வந்து போட்டு முடிச்சாச்சு, ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. இன்னொரு சைடு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி நான் இப்போ அடிச்சிட்டேன். ஒன் சைடு அடிச்சிட்டேன், இன்னொரு சைடும் அதே மாதிரி அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு போடுற ஸ்டிச்சு. இதில் ரெண்டாவது போடுற ஸ்டிச்சு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு மேலேயே தான் விழுகணும். அப்போ தான் வந்து ஸ்டிச்சும் வந்து சீக்கிரம் பிரிஞ்சு வராது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப கசகசன்னு இல்லாமையும் இருக்கும். அவ்வளோதான், நம்ம எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது சுற்றளவு மார்க் பண்ணுறது தான். அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ஊக்கு சைடு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு பேக் வந்து 17 இன்ச்சு இருந்துச்சு, ஊக்கு சைடு 7, we side 7.25 inch. அதை நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன்.
அடுத்தது கை ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி எனக்கு கை ஓப்பன் வந்து 5.75, அம்ஹோல் ரவுண்டு வந்து 8.5 இன்ச்சு, எனக்கு கரெக்டாக 8.5 இன்ச்சு வருது. அதையும் நான் ஒரு மார்க் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இந்த வந்து பிசுறு இல்லாமல் அதுக்கு நீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா பக்கம் திருப்பிக்கிறேன் நான். நல்லா பாருங்கள், இன்சைடு போடல, வெளி சைடு வந்து நான் ஸ்டிச்சு போடுறேன். ரெண்டையும் ஜாயின் பண்ணி ரொம்ப எட்ஜில் ஒரு ஸ்டிச்சு போடுறேன். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம எப்போ மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சு போட்டுறோம். இப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு பிசுறு வந்து தெரியவே தெரியாது. நீங்கள் ஓவர்லாக்கும் போட வேண்டியதில்லை, நீங்கள் சைடில் ஒரு ஸ்டிச்சும் போட வேண்டியதில்லை, பிரிஞ்சு வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இது வந்து பட்டு சேரீ ப்ளவுஸுக்கு, சில்க் காட்டனுக்கெல்லாம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். பேக்குக்கு டிப்ஸு, ஃப்ரண்ட்டுக்கு, ஸ்லீவுக்கு, பட்டிக்கு, அந்த மாதிரி எல்லா டிப்ஸுமே நான் நிறைய சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போக இந்த மாதிரி நீங்களும் கட்டிங் பண்ணி எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எப்படி வந்தது, ப்ளவுஸ் ஃபிட்டிங் எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் வந்து ஒன் சைடு வந்து 4 ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சைடும் நான் 4 ஸ்டிச்சு போட்டுக்கிறேன். நான் எல்லாருமே 3 தான் போடுவாங்க. நான் வந்து கிளாத்து கொஞ்சம் எப்போவுமே எக்ஸ்ட்ரா தான் விட்டு கட் பண்ணுவேன், பிரித்து விட்றதுக்கு சௌரியமாக இருக்குங்கிறதுக்காக. அதனால் நான் வந்து 4 ஸ்டிச்சு தாராளமாக நான் போட்டு கொடுத்துருவேன் எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒன் சைடு போட்டு எடுத்தாச்சு, ரெண்டாவது சைடும் நான் போட்டு எடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், அந்த ஃபோர் டா இது வந்து எவ்வளோ நீட்டாக அந்த ஸ்கொயராக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தாவே ப்ளவுஸ் வந்து சூப்பர் ஃபிட்டிங்காக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபினிஷிங்னால் இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏன்னா இது ஸ்லீவ் வந்து இது பீட்ஸ் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாதி ஒர்க்கோட ஸ்லீவை நிப்பாட்டிட்டேன். இப்போ இது ஓப்பன் பண்ணி ப்ளவுஸ் வெளியே மட்டும் நீட்டாக இருந்தால் பத்தாது, உள்ளேயும் பாருங்கள் பட்டியில் கொஞ்சம் கூட பிசுறு மேலேயும் தெரியல, கீழேயும் தெரியல, சைடுலலாம் கொஞ்சம் கூட ப்ளவுஸில் இன்சைடில் பிசுறுங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ இந்த மாதிரி நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமர் உங்களை தான் தேடி வருவாங்க. அந்த மாதிரி தைச்சு கொடுங்க, கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸும் சீக்கிரம் கிழிஞ்சு போகாது, ரொம்ப நாளைக்கு வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னென்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய இதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.